நாம் முதல் தட்டி என்ன பார்க்குறோம்னா, விநாயகர் வந்து மத்தளம் தட்டுறது, பக்கத்தில் அவரோட அசிஸ்டண்ட் ஒருத்தர் நாதஸ்வரம் வாய்க்கிறாங்க, ஒருத்தர் மத்தளம் தட்டுறாங்க. முதல் தட்டி. அடுத்து என்ன தட்டினா, கிருஷ்ணர் வந்து பானையிலேருந்து நெய் எடுத்து சாப்பிட்றாரு. இது ரெண்டாவது தட்டிங்க. அடுத்து மூணாவது தட்டி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யானை வந்து மணி அடிக்கிறது. இந்த தட்டியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. யார் வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். அடுத்தது நாலாவது தட்டி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, சிவனோட தட்டி. இதில் வந்து மேலே சிவனுக்கு மேலே தண்ணி ஊற்றுறது, அந்த தண்ணி வந்து கீழே போகிற மாதிரி இந்த தட்டி அடிக்கப்பட்டிருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது நம்ம என்ன தட்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு அம்மன் தட்டி. இது பார்க்குறக்கு எவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த தட்டி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்தடுத்த ஃபங்க்ஷனுக்கு நான் போடுவேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது வந்து அடுத்த தட்டி. இந்த அம்மன் தட்டிக்கு மேலே பாம்போட அந்த 5 தலை பாம்போட லைட்டோடு இருக்குங்க. அடுத்து என்ன தட்டி பார்க்க போகிறோம்னா, சிவன். இதில் வந்து சிவனோடது, முருகரோடது, அடுத்தது விநாயகரோடது, இது எல்லாமே இருக்குது. சைடில் மயிலும் இருக்குது, பார்த்தாலே தெரியும். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது வந்து இந்த தட்டி என்ன தட்டிங்கன்னா, இந்த தட்டியில் வந்து நம்ம பேர் என்ன வேணாலும் எழுதினாலும் அது ப்ரோக்ராம் ஆகும். அது மாதிரி தட்டி இது. அடுத்தது இந்த தட்டி வந்து சக்கரம், பக்கத்தில் பூ போட்ட மாதிரி. அதே மாதிரி பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா மீன் வாயிலேருந்து தண்ணி வருது. அதுக்கு மேலே பால் வச்சு விளையாடுற மாதிரி. இது வந்து அரசர்கள் போகிற மாதிரி குதிரையில் போகிறாங்க அந்த தட்டி. மேலே மயில். இப்போ இந்த தட்டியில் சேவல் வந்து தன்னோட மேவை கொத்தி எடுக்கிற மாதிரி இந்த தட்டி பார்க்குறதுக்கு நல்லா நல்லா அருமையாக இருக்குல்ல. இது அது மாதிரி தட்டி. நம்ம அடுத்தது என்ன தட்டி பார்க்க போகிறோம்னா, இந்த தட்டி பார்த்தாவே தெரியும், விவசாயிகளுக்கு சம்மந்தப்பட்டது. ஒருத்தர் மாடு ஓட்டிகிட்டு போகிறாங்க, பக்கத்தில் சக்கரை ஓடுது. இது என்னென்னா தென்னை மரத்தில் குரங்கு ஏறுற மாதிரி இந்த தட்டி. அடுத்தது மயில், அதுக்கு பக்கத்தில் welcome board இருக்குது. இந்த தட்டி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்தது நம்ம என்ன தட்டி பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட் டைம் வீடியோ பண்ணுறேங்க, அப்படித்தான் இருக்கும். மயில் வந்து பூக்களை இறச்சி வீசுது. அது வந்து அந்த பூ வந்து இறச்சி வீசுறது வந்து நம்மளுக்கு welcome போர்டாக வருது. உங்களுக்கு பார்த்தாலே அது தெரியும். பார்த்தீங்களா welcome board பண்ணுறது.
அடுத்தது நம்ம என்ன தட்டி பார்க்க போகிறோம்னா, முயல் வந்து மணி அடிக்குது. பக்கத்தில் ஓம் போட்டால் அந்த சக்கரங்கள். அடுத்து பக்கத்தில் ஒரு Design தட்டி போட்டிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் விநாயகர் தட்டி வச்சுருக்கோம். அதை சுற்றி ரெண்டு சைடும் மயில் வச்சுருக்கோம். நீங்கள் பார்க்குற தட்டி அந்த தட்டி. அடுத்து நம்ம என்ன தட்டி பார்க்க போகிறோம்னா, இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். விநாயகருக்கு பக்கத்தில் ரெண்டு மயில்.